வணக்கங்க.
வணக்கம் சார்.
ரைட். இந்த அருள்மிகு ஸ்ரீ பாண்டி பெருமாள் கோயில் கம்பூர். இந்த கோயில் வந்து மிக ஒரு பழமையானவும் புகழ்பெற்றவும் சிறந்து விளங்குகிறது. நீங்கள் கலைகள் என்று சொல்லும்போது ஆயக்கலைகள் 64 இருக்கிறது. இந்த 64லுமே தனித்தன்மை வாய்ந்தது வந்து மிக அழகாக குறிப்பிடப்படுகிறது. 64 கலைகளில் சிவபெருமான் அவர் நாட்டியத்தில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ஓவியர், அதனுடைய உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
சார், இந்த ஓவியத்தினுடைய கருத்து வந்து சிறு குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரையும் அந்த எழுத்தறிவுலேருந்து எழுத்தறிவிற்கு முன்னாலேயே இந்த வரைகோடுகளை நம்பி குழந்தைகள் வந்து அர்த்தங்கள் புரிந்து அறிவு வளர்ச்சியாகி அதிலிருந்து தான் எல்லாமே உருவாகுது. அந்த ஈசனுடைய அந்த கருணையினால், சிவபெருமானுடைய கருணையினால் ஓவியக்கலையிலிருந்து தான் எல்லா கலைகளும் உற்பத்தியாகி வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஞானத்தில் வந்து ஓவியக்கலையும் சிற்பக்கலையும் ஊடுருவி ஒரு சில பேர் அது பிழைப்புக்காகவும் ஆன்மீகத்துறைக்காகவும் மாற்றி அந்த சிற்பக்கலைக்காக நான் இந்த சிற்பக்கலை ஓவியக்கலையாக நான் வந்து பல பேருக்கு பயிற்சியும் கொடுத்து நானும் பிழப்பை ஓட்டி எல்லா மாணவர்களையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு ஓவிய ஆசிரியர் பயிற்சி முடித்து ஓவியக்கலையில் ஆர்ட் மாஸ்டர் ட்ரைனிங் முடித்து சில சந்தர்ப்பத்தில் வேலை வாய்ப்புக்கு இல்லாதனாலையும் நாம் அதை ஆன்மீகத்துறையில் பல கோயில்களில் சென்று பல ஓவியங்களையும் பல பழமையான ஓவியங்களையும் தீட்டி மக்கள்கிட்ட நிறைய புகழும் அறிவுரையும் பெற்று ஆன்மீகத்துறையில் சிறந்து கொஞ்சம் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, ரைட்
நிறைய வாய்ப்பு எனக்கு தர்றாங்க. நான் என்னைய நம்பி ஒரு 10-20 பேர் பிழைப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்டு.
இது என்னுடைய ஓவியக்கலை வந்து பிழைப்பாகவும் மாறிடுச்சு.
ஓ சரி.
ஆமாம், ஆமாங்க.
இந்த ஓவிய கலைகளை வந்து நீங்கள் எப்படிங்க இது வந்து நீங்கள் கலையை கற்றுக்கிட்டீங்க?
அப்போது நான் வந்து சிறு வயதில் இருந்து நான் ஒரு 7வது 8வது படிக்கும்போதே நான் படிப்பில் கொஞ்சம் எனக்கு கல்வி அறிவில் கொஞ்சம் மத்தமாக இருந்தாலும் எனக்கு இந்த வரைகலையில் வந்து சிறு வயதிலே எனக்கு கொஞ்சம் ஆற்றல் வந்துக்கிட்டே இருந்தது. பல சுவர்களிலேயும் அங்கேயும் இங்கேயும் அடுப்பு கரியால் கிறுக்கி பொம்மைகளை வரைஞ்சிக்கிட்டே இருந்தேன். அப்போ நான் 7வது 8வது படிக்கும்போது என்னுடைய ஓவியக்கலையை நான் இப்படி வரைஞ்சிக்கிட்டு இருந்ததை பார்த்து ஒரு ஓவிய ஆசிரியர், சரி அந்த பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தனியாக ஒரு பயிற்சி கொடுத்து இப்படித்தான் ஓவியங்கள் வரையணும், அப்படி இது தலைகளை வரையணும், உருவங்களை வரையணும், பூக்களை வரையணும் இப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயிற்சி கொடுத்தாங்க.
ம்.
அதிலிருந்தே அந்த பயிற்சியிலேயே கொஞ்சம் எடுத்து எடுத்து நான் 9வது 10வது படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் மேலும் மேலும் அந்த திறன் வந்துச்சு. நான் 9th படிக்கும்போது மதுரை மாவட்டத்திலே சிறந்த ஒரு ஓவியருக்கான பரிசு வாங்கினேன். அப்புறம் அதில் இருந்து நான் ஒரு 11வது வரையும் படித்தேன். அதுலேருந்து எனக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. வீட்டு சூழ்நிலையினால நான் வந்து சில தடைகள் ஏற்பட்டது. அப்புறம் நம்ம என்னடா செய்யறது, அப்புறம் நம்ம கற்ற கலையவே உயிர் உண்டாக்கும்னு சொல்லி பல ஆசிரியர்கிட்ட போய் ஓவிய ஆசிரியர்கிட்ட பயிற்சி பெற்று ஓவிய ஆசிரியர் பயிற்சி முடித்தேன். முடிச்சுட்டு திருச்சியில் தில்லை நகரில் போய் ஒரு ஓவியர்கிட்ட சேர்ந்து அவர் பல பல இடங்களுக்கு சென்று பல பயிற்சி கொடுத்தாங்க. அதுலேருந்து சில கோவில் வர்ண வேலைகளை கற்றுக்கிட்டு அப்படியே பயிற்சி எடுத்து அதிலிருந்து நான் உருவாக்கிட்டு வர்றேங்க.
சரிங்க.
ஆமாம்.
இந்த பாண்டி பெருமாள் கோயிலுடைய தரிசனம் இந்த மாதிரி அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பாண்டி பெருமாள் வந்து இதோட 3வது கும்பாசியம் நான் வர்ண வேலை பார்த்துருக்கீங்க. இதனுடைய மகிமை என்னன்னா, இந்த குளத்துல வந்து ஒரு பெரிய மெடிசனுடைய இது மருந்து, பல நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து இந்த குளத்தினுடைய தண்ணியில் இருக்குங்கிறாங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நானும் நேராக சந்திச்சிருக்கேன். ரொம்ப இருமல், சளி, பல தொல்லைகள் வந்து இந்த வீசிங் ட்ரபிள் உள்ளவங்க இந்த வந்து குழந்தைகளுக்கு கக்குவாங்கிற ஒரு இருமை, தீராத இருமை, அந்த இருமல் இருக்கும்போது இங்கே வர்றாங்க. வந்து இந்த கோயிலை 3 சுற்றி சுற்றிட்டு அங்கே சூடம் பற்றி பற்ற வச்சுட்டு சாமி கும்பிட்டு அங்கே ஒரு இடத்துல குளத்துல குளமோ அடிவைப்பு இருக்குது, சுத்தமான தண்ணி இருக்குது. அதை ஒரு ஒரு குடுவை மாதிரி கொண்டு வர்றாங்க. செம்போ குடுவையை கொண்டு வந்து எச்சிப்படாமல் அந்த தண்ணியை கொண்டு போய் சாமியை சுற்றி தெளிச்சிட்டு அதை கொண்டு போய் ஒரு 3 நாளைக்கு அந்த தண்ணியை அருந்திட்டு வந்தால் இந்த நோய் கண்டிப்பாக தீருது அப்படின்னு சொல்லி இங்கே ஐதீகம் நிறைய பேர் சௌரியமாக இருக்குன்னு சொல்லி வர்றாங்க. நிறைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சில நாட்களில் ரொம்ப சிறப்பாக இதை பற்றி சொல்கிறாங்க. ஆமாம்.
அப்புறம் இந்த பாண்டி பெருமாள் கோயிலுடைய தல வரலாறு, வாழ்க்கை.
இதனுடைய வரலாறு மன்னர் காலத்தினுடைய வரலாறாக சொல்கிறாங்க.
ம்.
இதனுடைய வரலாறு வந்துங்கய்யா, இந்த பாண்டி பெருமாள் வந்து இங்கே மக்கள் ரொம்ப ரொம்ப சிரமப்படக்கூடிய காலகட்டத்தில் இங்கே சாப்பாடு கூட வழி இல்லாமல் பயங்கரமான இடி மின்னல் இந்த மாதிரி எல்லாம் தாக்கி ஏதோ நடந்திருக்கு. ஒரு பயங்கரமான நடந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு பாறைகள்லாம் இருக்குது இங்கே சுற்றி.
ம்.
அப்போ எல்லா இடத்துலையுமே குளங்கள்ல நிரம்பி தண்ணி வடிஞ்சு வெளியில் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு மரமோ ஏதோ ஒரு இச்சி மரமோ ஆலமரமோ இருந்திருக்கு. அந்த மரத்தில் வந்து எல்லாரும் இந்த மின்னலுக்கு இடிக்காத பயந்துக்கிட்டு தாங்கி இருந்திருக்காங்க. இந்த பாண்டி பெருமாளார்னவர் யாரையும் மக்களை எந்த சேதம் இல்லாமல் அந்த இடத்த காப்பாற்றிருக்காரு. காப்பாற்றினால அந்த வம்சவழி இன்னும் இங்கே இருக்காங்க. இதுக்கு பூசாரி எல்லாம் இருக்காங்க. எல்லாம் இருந்து இந்த மக்கள் இந்த பாண்டி பெருமாள் வந்து அழகருக்கு ஈக்குவலானவங்க. மன்னரால், பாண்டி மன்னராலத்தை இது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி அந்த வம்சவழி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு இந்த கலையின் மேலே இவ்வளவு பற்று வர காரணம்?
இந்த கலையினுடைய பற்று வர காரணம் என்னுடைய முன்னோர், என்னுடைய தாத்தா வந்து சில நான் படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சும்மா வீட்டில் இருந்தேன். கொஞ்சம் வீட்டில் உள்ள மாடு இதுகளை மேய்ச்சிட்டு அப்போ இருக்கும்போது எங்கள் எப்படா என்னடா செய்யறது, நம்ம எப்படா வாழ்க்கைக்கு போகிறது அப்படிங்கும்போது எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெட்டியில் அந்த காலத்து பெரும் பெட்டியில் நிறைய மேலே கட்டி தொங்குச்சு. எங்கள் அப்பாவை அதை திறந்து பார்க்க விட மாட்டேன்ட்டாரு. எங்கள் அப்பா எல்லா டயத்தில் திறந்து பார்க்கும்போது அது நிறைய ஏடுகள்லாம் இருந்துச்சு. அந்த ராமாயணம் எழுது அந்த காலத்தில் ஓலை சுவடில் இருந்த ராமாயணம், சில ஆணிகள், உளி இதெல்லாம் இருந்துச்சு. அதை ஒரு நாள் எங்கள் ஆயா கிட்ட கேட்டேன். எங்கள் ஆயானா எங்கள் அப்பா கிட்ட, இது உங்கள் ஐயா வச்சுருந்ததப்பா, அவர் உங்கள் ஐயா ரெங்கோனில் இந்த மாதிரிலாம் வேலை பார்த்துருக்காரு, இந்த இந்த நீ மாதிரி சில இதுகள்லாம் சிற்பங்கள்லாம் செய்வார் அப்படின்னு சொன்னதுலேருந்து சரி நம்ம ஐயா இப்படி இருந்தாரே நம்மளும் இதை செய்யலாமே அப்படின்னு சொல்லி அதுலேருந்து நான் இந்த ஆர்வத்தை எனக்கு அவங்க மூலியமாக அந்த ஆத்மா மூலியமாக எனக்கு கிடைச்ச ஒரு இது.
மேலே உங்களுக்கு ஓவியருக்கு இவ்வளவு பற்று மேலே சிற்பக்கலையின் மேலே உங்களுக்கு அதிக
ரொம்ப சிற்பமும் ஓரளவு செய்வேன்ப்பா.
ஈடுபாடு.
சிற்பங்கள், ஆமாம், சிற்பங்கள் செய்வேன். எனக்கு அதிகமாக இந்த புராண ஓவியங்கள், ஒரு கதையை சொன்னால் கூட மெமரி டிராயிங்னு சொல்லுவாங்க. ஒரு கதையை இப்போ ஒரு உங்களை பற்றி ஒரு கதையை சொன்னால் கூட அந்த கதையை ஒரு ஓவியமாக என்னால் உருவாக்க முடியும். என்னுடைய முக்கியமான நான் அந்த வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம்தான் எனக்கு இது உருவாக்கப்பட்டது. நத்தங்கோயில்பட்டி பக்கத்தில் கைலாசநாதர் கோயில்னு ஒரு பெரிய கோயில். அதில் வந்து பழமையான கோயில். அந்த கோயிலில் வந்து எனக்கு இறைவன் புண்ணியத்தில் அது ஒரு சில சின்ன சின்ன வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது அங்கே கோயில் பிரகாரத்தை சுற்றி இந்த சிவபுராணங்களை பற்றி 64 திருவிளையாடல் வரையணும்னு சொல்லி பெரிய பெரிய ஆளுடைய ஓவியர்கள்லாம் வந்து அதை வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது அங்கே உள்ளவங்கெல்லாம் சரி நிறைய அதிகமான காசு கேட்டாங்க. அப்போ கேட்கும்போது நான் சொன்னேன் அந்த ஐயா அர்ச்சர்கிட்ட, ஐயா நானும் டிராயிங் படிச்சிருக்கேன், எனக்கு ஓரளவு அந்த சுவடுகளை கொடுத்தீங்கன்னா அதுபடி நான் ஓவியத்தை வரைஞ்சிருவேன் அப்படின்னு. அப்புறம் அந்த சுவடு பழைய சுவடுகள்லாம் கொடுத்தா ராம் அந்த சிவபுராணங்களுடைய 64 திருவிளையாடலுடைய புக்கை. அதுலேருந்து அந்த புக்கிலேருந்து ஒரு முதல்ல ஃபஸ்ட்டு சிவபுராணத்தை பற்றி அந்த மீனாட்சி எப்படி உருவாகுறாங்க, தியான அந்த அக்கினி பீடத்திலிருந்து மன்னர்கள் உருவாக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு ஓவியம் இருந்தது. அதிலிருந்து நான் அந்த ஓவியத்தை எடுத்து காமிச்சு ஒரு டிராயிங் அவுட்லைன் போட்டு சின்ன கலராகத்தான் வச்சு காமிச்சேன். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கிடுச்சு. அப்புறம் நீயே இந்த ஓவியத்தை பண்ண சொன்னாங்க. 64 திருவிளையாடலுமே நான் அது வரைஞ்சி எனக்கு அது பெரிய பிராப்தம் எனக்கு. அது பெரிய, ஆமாம்.
இந்த தஞ்சாவூர் கோயிலுடைய கலை அது அது எப்படி சிறப்பா இருக்கு?
அது வந்து இதாங்க உலகக்கலை. தஞ்சாவூர் கலை வந்து ஓவியமும் சிற்பமும் சேர்ந்தது தான் தஞ்சாவூர் கலை. அது தஞ்சாவூர் கலை என்பது ஒரு அற்புதமான பழமையான ஓவியங்கள், பழைய காலத்தினுடைய சுவர்களில் உள்ள ஓவியங்களை எடுத்து அந்த தேக்கம்பலகாயில் வந்து துணி காடா துணியை ஒட்டி அந்த ஓவியத்துக்கு தகுந்தபடி சுத வேலைப்பாடு பண்ணி அதில் 25% தங்க ரேக் கலர்லாம் ஒட்டி கலர் பேப்பர் ஒட்டி நகைக்கல் பதிச்சு மூலிகை பெயிண்ட்டுன்னு சொல்லி மூலிகை பெயிண்டிங்னு இருக்குது. அது சிறியானங்க பெரியானங்க வெள்ளரிக்கால பவுட்ரு அப்படின்னு சொல்லி பல வகையான பவுடர்கள்லாம் அந்த வண்ணங்கள் சேர்த்து அந்த ஓவியத்தை வரையும் போது அதில் சில கல்லுகள் இருக்குது. 3 வகையான கல், ஊதா, சிவப்பு, பச்சை கல்லுன்னு அந்த ஜெர்மன் நாட்டு கல்லுகள்லாம் வாங்கி அதை ஒர்க் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப உயிரோட்டமாகவும் இருக்கும். அது வந்து எல்லாருமே விரும்பி வாங்கி அந்த வீட்டுகளில் வச்சு கும்பிட்டா அவங்களுக்கு பிராப்தம் நிறைய கிடைக்குன்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. நான் கூட ஒரு கிருஷ்ணருடைய படத்தை வரைஞ்சி கொடுத்தேன் ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு. இந்த இப்போ கூட அந்த கிருஷ்ணர் தகுந்த மேனிக்கு இருக்கு. அந்த குழந்தை ஒரு 10 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த ஓவியத்தை நான் வரைஞ்சி கொடுத்தேன். அவங்க அதை பிரசித்தி பெற்று அதை மனப்பூர்வமாக அதை நேசித்தாங்க. அவங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்து இன்றைக்கி நல்ல நிலையில் அந்த பெண்ணே இப்போ இன்றைக்கி 12வது வரையும் படித்து நல்லா பெரிய லெவலில் இருக்காங்க. அந்த குடும்பமும் நல்லா இருக்காங்க. இது இப்படி பல பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட ஒரு சில ஓவியங்களை நான் வரைஞ்சி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் கல்யாணம் ஆகிருக்கு. மகாலட்சுமி படம் கொஞ்சம் சிரமப்படுறவங்களுக்கு கஜலட்சுமி படம்லாம் வரைஞ்சி கொடுத்துருக்கேன். அவங்களும் நல்ல நிலையில் இருக்கிறதாக எனக்கு எட்டியிருக்குங்க.
இந்த ஓவியப்பணியிலே இந்த கிருஷ்ணர் படங்கள்லாம் எப்படிங்க நீங்க ரொம்ப ஆர்வத்தோடி வரைய காரணம்?
ஆர்வத்துடைய எனக்கு கிருஷ்ணர் மேலே வந்து அவர் உலகத்தை ரசிக்கக்கூடிய ஒரு பரமாத்மா ஈசன் வந்து பரமாத்மாங்கிறது நம்ம உலகத்தையே பறந்து இருக்கக்கூடிய நீலகண்டன். அவரை மனித உருவமாக அந்த ஓவியத்தை குழந்தை வடிவமாகவும் நேசிக்கிறான். எல்லாம் குழந்தைன்னா எல்லாருமே நேசிக்கிறான். அதை குழந்தை வடிவமாக அந்த பரமாத்மா வரைகிறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம். எனக்கு இந்த கலையை வந்து மிகவும் எனக்கு ஆர்வத்தை கொடுத்தவரே அந்த பரமாத்மா, அந்த கிருஷ்ணனுடைய குழந்தை தான் நான் முதல் ஓவியமாக வரைஞ்சி பரிசு வாங்கினது.
எனக்கு.
சரிங்க. கோயில் பணியும் உங்களுக்கு குடும்ப பணியும் இருக்கிறது.
ஆமாங்க.
இருந்தாலும் வந்து இந்த வருமானம் எப்படி நீங்க?
ஓரளவு ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த பணியை வச்சு தாங்கய்யா பையனை படிக்க வச்சேன்.
ம்.
ஒரு பையனை நல்லா எம்எஸ்சி எம்பில் வரையும் படிக்க வச்சு அவன் இன்னைக்கு ஒரு நல்ல நிலையில் சென்னையில் ஒரு துறையில் ஒரு 60-70,000 ரூபா சம்பளத்தில் இருக்கேன்.
ஓ! ம், ம்.
நம்ம இந்த கலைத்துறையை வச்சு தான் அவனை நான் படிக்க வச்சேன். எனக்கு வந்த சொத்து சுகமே எதுவுமே கிடையாது. இதில் இருக்க வருமானம் வச்சு படிக்க வச்சேன். இன்னொரு பையனை பழக்கிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஏதோ போதிய வருமானம் வருதுங்க. கொஞ்சம் சிரமம் இல்லாமல் அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நான் நிறைய பேர்த்துக்கு என்னைய நம்பி ஒரு
ஆமா. உங்களுடைய அதாவது ஆ?
பொன்னான நேரத்தை பொன்னான நேரத்தை.
ஆமா.
ஆ
உங்களுடைய பொன்னான நேரத்தையும், உங்களுடைய நல்ல கருத்துக்கள் முத்தாய்ப்பான நல்ல கருத்துக்களையும், நல்ல வளங்களையும், இந்த கோயில் அதாவது கருங்காலக்குடி அருகில் இருக்கக்கூடிய கம்பூர் பாண்டி கோயிலுடைய ஸ்தல வரலாறையும், சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்களையும் நீங்கள் எங்களுக்கு நல்ல அரும்பாகவும், மொட்டாகவும், மலராகவும் இருந்து உங்களுடைய முழு விவரத்தையும் எங்களுக்கு நல்ல முறையில் தகவல்களை சேகரித்து கொடுத்தீங்க.
ஆ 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
அதற்கு கோடான கோடி நன்றிகளையும், வாழ்த்துக்களையும், வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ. ஐயா, எனக்கு என்னுடைய கலையை இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னை போல நிறைய கலைஞர்களுக்கு போய் சேர்றதுக்கு சேர்ந்து இது மக்கள் எல்லாருமே இந்த கலையை ஓவிய கலையை உயிரோட்டமாக நேசித்து எல்லா மக்களும் நல்லபடியாக இருந்து அருள் பெற்று எனக்கு பேட்டியளித்த இரு ஐயா இருவர்களும் மிகவும் நலமுடன் இருந்து இந்த பாண்டி பெருமாள் தரிசனம் கொடுக்க நான் அன்போடு நேசிக்கிறேன். உங்களையும் அன்போடு ஏற்று நான் வணங்குகிறேன் ஐயா. இந்த.